ஹே கைஸ், மாட்டுப்பொங்கல் அதுவுமா எங்கேயாவது ஊர் சுற்ற போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பட் ஆனால் எல்லா டூரிஸ்ட் பிளேஸ்லேயுமே இன்றைக்கி வந்து செம்ம கூட்டமாக இருக்கும். அதனால வந்து உடனே பைக் எடுத்துகிட்டு வயலுக்கு போயாச்சு. வயலுக்கு வந்துட்டு சும்மா என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போனால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உடனே நெல் வயலுக்குள்ளே இறங்கியாச்சு. வயலில் இறங்கி களை பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். பிறந்து இத்தனை வருஷத்தில் நெல் வயலை வந்து தூரமாக இருந்து பார்த்துருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த நெல் நாற்று நட்டிருக்க வயலுக்குள்ளே வந்து இறங்கினோம். அந்த சேரும் தண்ணியுமா இருக்கக்கூடிய அந்த வயலில் இறங்குறதே ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருந்தது. நம்ம ஈஸியாக கடையில் இருந்து அரிசி வாங்கி அதை சமைச்சு சாப்பிட்றோம். பட் ஆனால் அந்த நெல் விளையிற ப்ராசஸ் வந்து ரொம்பவே பெருசு. இந்த நெல் விளையிறதுக்கு மூணு மாத காலம் ஆகும். அந்த மூணு மாதம் அந்த நெல் பயிர் வந்து நிறைய வெயில், மழை, தண்ணி இதெல்லாமே பார்த்து தான் வரும். விவசாயிகளும் இந்த பயிரை உயிராக நினச்சி தான் வளர்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் அந்த சேரும் சகதியுமாக முட்டளவு தண்ணி இருக்கக்கூடிய வயலில் இறங்கி வேலை பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது நம்மளுக்கு. ஆனால் இவங்க வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வந்து அந்த வயலில் தான் வேலை பார்க்காங்க விவசாயிகள். விவசாயிகளோட வருத்தம் என்னங்கிறத நேற்று ஒரு நாள்லேயே நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து நம்ம செய்கிற வேலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறோம். பட் ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை என்னென்னா அந்த விவசாய வேலை தான். அந்த கஷ்டமான வேலையை செய்கிற விவசாயிகளுக்கு வந்து என்னோட சிரம் தாழ்ந்த வணக்கங்கள் தான் சொல்லணும். இந்த பொங்கல் லீவில் நான் கற்றுக்கிட்ட ஒரு பெரிய லெசன் என்னென்னா, விவசாயிங்க சேத்துல கால் வச்சாதான் நம்ம நம்ம சோத்துல கை வைக்க முடியுங்கிறது தான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.